வணக்கங்க, நான் ஹீலர் கோபிநாதன் பேசுகிறேங்க. இப்போ இந்த வீடியோ பதிவுகளில் மார்பு கட்டிகளை சரி பண்ணக்கூடிய எளிமையான ஒரு வீடியோ நிலையும், இதனால் நம்மளுடைய காய்கறிகளை எந்த மாதிரியான முறைகளை சரியான நிலையான காய்கறிகள் கொடுத்து உடம்பை தயார் பண்ண முடியும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்ப்போம். நிறைய மக்கள் வந்து மார்புகள் அப்படிங்கிற ஒரு முக்கியமான இடத்துலையோ பெண்களுக்கோ இல்லை ஆண்களுக்கோ சரி, நான் ஒரு நிலையான ஒரு கட்டி பற்றி நான் பேச போகிறேன். அது எந்த இடத்துல எந்த மாதிரியான கட்டியாக இருந்தாலும் பரவாயில்லை, இந்த மாதிரியான வகையில் கட்டிகளுக்கு நீங்கள் இந்த மாதிரியான காய்கறிகளை எடுக்க பார்க்கணும். சில பெண்கள் அதிகமாக அவஸ்தை பண்ணிட்டே இருக்கக்கூடிய கட்டிகளை நான் பேச போகிறேன், அதனால இதையும் நீங்கள் பாருங்க. மார்புல நிப்பிள்ஸ் பக்கத்துலேயோ இல்லை மார்பு பக்கத்துலேயோ நீர் கட்டியாக இருக்கு, அதுக்கு ஆப்ரேஷன் பண்ணணும்னு டாக்டர் சொல்றாங்க அப்படின்னு ஒரு பதிவுகளை பயந்துட்டு இருந்தீங்கன்னா, ஆப்ரேஷன் பண்ற அளவுக்கு உங்க உடம்பு அந்த அளவு மோசமான நிலையில இருக்குன்னா டாக்டர் சொல்றபடி கேட்டுருங்க. அவர் கேட்கறதுக்கு முன்னாடி கொஞ்சம் டைம் எடுத்துட்டு இந்த காய்கறிகளை எடுக்க முயற்சி பண்ணுங்க. எடுத்துட்டாலே இதனுடைய முழுமையான தீர்வுகளை கொடுத்துரும். உங்களுடைய வாழ்வியல் சூழல் நல்ல சூழலாகவோ வாழ்வியல் முறைகளை நல்ல விதமான பழக்க வழக்கங்களை முக்கியத்துவம் பண்ணினாலே முழுமையான ஆரோக்கியமும் பெற முடியும். இது ஒரு பக்கம். அப்புறம் உங்களுடைய உடல்நிலையோ உங்களுடைய மனது நிலையோ நல்லா தயார் பண்ணிட்டு நல்ல நிலையான ஆரோக்கிய நிலைகள் வந்துட்டீங்கனாலே ஆப்ரேஷன் தேவையில்லைங்கிறது இதனுடைய பதிவுகள் நான் முடிச்சிருங்க. இப்ப கட்டியுடைய தன்மைக்கு எந்த மாதிரியான கட்டி இருந்தா இந்த காய்கறிகளை எடுக்கலாம். ஒரு சில மக்கள் வலி இருக்குன்னு சொல்லுவாங்க. அந்த வலி இருக்கிற அந்த கட்டிகள்ல ரொம்ப ஹார்டா இருக்குன்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட மக்களுக்கு வலி இருக்கிற இடத்துல கையை கூட தூக்க முடியல, குனிய முடியல, பிரஸ்ல கடுமையான வலியா இருக்கு. இது ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி ஒரு நீர் கட்டி மாதிரியோ அந்த இடத்துல தொடாம கொஞ்சம் கல்லு மாதிரி இருக்கு சார் அப்படின்னு சொல்லி வேதனை படுறாங்க. இவங்களுக்கு இந்த மாதிரியான காய்கறிகளை கொடுக்க பாருங்க, நல்ல மாற்றங்களை கொடுக்கும். காலையில ஒரு 10 கொத்தவரங்காவும் 5 கோவக்காய் இது ரெண்டையுமே சேர்த்து அரைச்சி வடிகட்டி அந்த ஜூஸ் எடுத்து சாப்பிட வச்சிருங்க. மதிய நேரத்துல புடலங்காய் ஒரு 100 கிராம் மிக்சியில போட்டு அரைச்சி வடிகட்டி அந்த ஜூஸ் எடுத்து சாப்பிட வச்சிருங்க. மாலை நேரத்துல மஞ்சள் பூசணிக்காய் பரங்கிக்காயை 100 கிராம் மிக்சியில போட்டு அரைச்சி வடிகட்டி அந்த ஜூஸ் எடுத்து சாப்பிட வச்சிருங்க. இரவு நேரத்துல வாழைக்காயை தோலோடவே சின்ன சின்னதா கட் பண்ணி மென்று கடிச்சு சாப்பிட வச்சிருங்க. அப்படி சாப்பிட வைக்கிறப்போ அந்த வலிகளோ அந்த ஹார்டா இருக்கக்கூடிய ஒரு கட்டித்தன்மையோ இலகுவா கரைய வச்சிரும். அந்த கட்டி இருக்கிற இடமே தெரியாத நிலைக்கு கழிவுகளை வழியா எப்படி போகணுமோ வெளியே தன்னை விட்டு அந்த உடம்பை விட்டு அந்த நீர்த்தன்மையுள்ள கெட்ட கழிவுகளை வெளியேற ஆரம்பிச்சிடும். அந்த கட்டி இருக்கிற இடமே தலைமை தெரியாம சரியாயிருங்க. சில மக்கள் இன்னொரு கட்டி விதம் சொல்லுவாங்க, ரொம்ப ஹார்ட்ல இல்லை சார், வலியில ஒண்ணும் இல்லை, கொலகொழுப்பு தன்மையா இருக்கு, சாஃப்டா இருக்கு சார்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு காலையில புடலங்காவும் மதியம் மஞ்சள் பூசணிக்காவும் இரவுல வாழைக்காய் இந்த மாதிரி கொடுக்க வைங்க, அற்புதமான மாற்றங்களை கொடுக்கும். அந்த சாஃப்டா இருக்கக்கூடிய கட்டியை கரைஞ்சிருங்க. இது இந்த மாதிரி எடுத்தாலே அந்த மார்புல இருக்கக்கூடிய கட்டித்தன்மையோ அந்த நீர்த்தன்மை உள்ள கட்டியோ மாறிடும். இந்த இடத்துல மட்டும் தான் இருந்தா அந்த காய்கறி எடுக்கணுமா? அப்படிலாம் இல்லை. ஒரு சில பேருக்கு ஒரு சில கட்டி தன்மையோ கொழுப்பு நீர் கட்டியோ அங்கங்கெல்லாம் முடிச்சு முடிச்சா இருக்கும், ரொம்ப சாஃப்டா இருக்கும்னு சொல்லுவாங்க, ஹார்டா இருக்குன்னு சொல்லுவாங்க. மூட்டுகளை மடக்கிறப்போ கூட அந்த கட்டிகள் வந்து மூட்டு மடக்க முடியல, வலி இருக்கு, வேதனை இருக்குன்னா அந்த மாதிரியான காய்கறிகளை எடுக்க பாருங்க, அற்புதமான மாற்றம் கொடுக்கும். உடம்புக்கு என்ன மாதிரியான உடல் பிரச்சனைகளை வெளிப்படுத்தி வருதோ அந்த வெளிப்படுத்தி வரக்கூடிய நிலைக்குரிய சரியான காய்கறிகளை நீங்க எடுக்கிறப்போ முழுமையான தீர்வுகளும் நல்ல ஆரோக்கியமும் பெற முடியும். அந்த சூழலும் நல்ல சூழலாகவோ நல்ல விதமான பழக்க வழக்கங்களான சூழலாகவோ நம்ம தயார்படுத்தணும். நாம உணவுகள் எடுக்கக்கூடிய உணவுகளை பச்சை மிளகாய் வர மிளகாய் நிப்பாட்டிட்டு மிளகு இஞ்சி காரத்துக்கு எடுக்க பாருங்க.
காஃபி டீயை அவாய்ட் பண்ணுங்க. நல்ல விதமான காற்றோட்டமான சூழலாக இருக்க பாருங்க. நல்ல விதமான ஒரு சூழலை நீங்கள் முயற்சி பண்ணிட்டா நல்ல விதமான இயற்கை காற்றோட்டமான சூழல் வந்துட்டு போகும்படியான உங்கள் ரூம் அறையிலையோ படுக்கை அறையிலையோ அப்படி வச்சுட்டீங்கன்னா உங்களுடைய சுவாச நிலைகள் நல்ல நிலையான சுவாசங்களை ஏற்படுத்திட்டு உள்ள இருக்கக்கூடிய உறுப்பு இயக்கங்கள் நல்ல இயக்கமாக பெற வச்சிடும். உங்களுக்கு இதே போதுமானது. இந்த கட்டி நீர் கட்டியாவோ கொழுப்பு கட்டியாவோ எந்த மாதிரியான கட்டின்னு சொல்லப்படுறதும் இப்படி வேதனைகள் இருந்துச்சுன்னா எடுத்து சாப்பிட்டு பாருங்க, அற்புதமான மாற்றம் கொடுக்கும். இதே உங்களுக்கு போதுமானதுங்க. சரிங்களா? ரொம்ப நன்றிங்க.